பக்கம்.
ஓ.
இஸ்லாத்துல ஐந்து கட்டாய கடமைகள் இருக்கு பாப்பா.
ம்.
ஒன்னு கலிமா, ரெண்டு தொழுகை, மூணு நோன்பு, நாலு சக்காத்து, அஞ்சு ஹஜ்ஜு.
அப்படியா?
கலிமானா அல்லாவை தவிர வேற இறைவன் இல்ல, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனின் தூதராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்புறதாகும். இதை ஒருவர் நம்பி சாட்சி பகர்ந்தா மட்டுமே முஸ்லீம் ஆவாங்க.
தொழுகைங்கிறது வயது வந்த எல்லா முஸ்லிம்களும் தினம் ஐவேளை அல்லாஹ்வை தொழணும். மனநோயாளிகளுக்கும் சிறுவர்களுக்கும் மாதவிடாய் நிலையில உள்ள பெண்களுக்கு மட்டுமே தொழுகை கடமை இல்ல. பிரயாணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ரெண்டு தொழுகையை சேர்த்து தொழுறதுக்கும் சுருக்கி தொழுறதுக்கும் அனுமதிக்குது இஸ்லாம்.
ஓ.
நோன்புங்கிறது இஸ்லாமிய காலண்டர்ல ஒன்பதாவது மாசமான ரமதான் மாசம் முழுவதும் இஸ்லாமியர்களால நோக்கப்படுது. இந்த நாட்கள்ல நோன்பு வைக்கிறவங்க அதிகால சூரியன் உதயமாவறதுக்கு முன்னதுல இருந்து மாலையில சூரியன் மறையும் வரையில உண்ணாம நீர் அருந்தாம இன்னும் வேற நோன்பு முறிக்கக்கூடிய செயல்கள்ல ஈடுபடாம தங்கள் உடலையும் உள்ளத்தையும் தீமைகளின் பக்கம் செலுத்தாம இருக்கணும்.
அப்படியா?
சகாத்துங்கிற வார்த்தைக்கு வளர்ச்சி அடைதல், தூய்மைப்படுத்துதல்னு பல அர்த்தங்கள் இருக்கு.
ம்.
இது இஸ்லாமியர்கள்ல வசதி படைச்சவங்க அவங்களோட செல்வத்துல ரெண்டரை சதவீதம் ஏழைகளுக்கு கொடுக்கணும். ஆனா ஏழை மக்களுக்கு இப்படி கொடுக்கணும்னு கடமை இல்ல.
ஹஜ்ஜி அப்படின்னா.